பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
உந்தன் சிறகுகளின் நிழலில் என்றென்றும் மகிழச் செய்தீர். உந்தன் சிறகுகளின் நிழலில் என்றென்றும் மகிழச் செய்தீர். தூயவரே என் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே. தூயவரே என் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே. ஆராதனை உமக்கே, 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 ஆராதனை உமக்கே.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஆறு. அவரே என் கன்மலையும் என் இரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர், நான் அசைக்கப்படுவது இல்லை. தாவீது சொல்லுகிறார், நான் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. காரணம், நான் நம்புகிற தேவன் என் கன்மலையாயிருக்கிறார். அவர்தான் என்னுடைய இரட்சிப்பு, அவர்தான் என்னுடைய உயர்ந்த அடைக்கலம். அவர் என் கன்மலை மாத்திரமல்ல, என்னை உயர்த்துகிற தேவன், இரட்சிப்பாயிருக்கிறார், உயர்ந்த அடைக்கலமாய் எனக்கு இருக்கிறார் என்று இந்த காலை வேளையில தாவீது சொல்லுகிறார். நாமும் சொல்லுவோம், ஆண்டவரே, நீரே என்னுடைய கன்மலை, நீர்தான் என்னுடைய இரட்சிப்பு, நீர்தான் என்னுடைய உயர்ந்த அடைக்கலமானவர் என்று சொல்லி இந்த காலை வேளையில நாம் சொல்லுவோம், நான் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. யாத்ராகம புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, பின்னும் கர்த்தர், இதோ என் அண்டையில் ஒரு இடம் உண்டு, நீ அங்கே கன்மலையில் நில்லு என்று ஆண்டவர் சொன்னார். மோசே ஆண்டவரிடத்திலே கேட்ட, ஆண்டவரே, உம்முடைய முகத்தை நான் பார்க்க வேண்டும். ஆண்டவர் சொன்னார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று ஆண்டவர் சொன்னார். ஆனாலும் மோசே உம்முடைய முகத்தை நான் பார்க்க வேண்டும் என்று அவன் ஆவலோடு கேட்டவுடனே ஆண்டவர் சொன்னார், என் முகத்தை கண்டு ஒருவனும் உயிரோடு இருக்க முடியாது. இதோ என் அண்டையிலே ஒரு இடம் இருக்கிறது, அங்கே அந்த கன்மலையிலே வந்து நில். அடுத்த வசனம் சொல்லுகிறது, அந்த கன்மலையின் வெடிப்பிலே உன்னை நான் மறைத்துக் கொள்வேன், என் கரத்தினால் உன்னை மூடிக்கொண்டு நான் கடந்து போவேன், என்னுடைய பின்பக்கத்தை நீ பார்ப்பாய் என்று சொன்னார். அந்த கன்மலையில் ஆண்டவர் அவனை மறைத்து கொண்டார். உயர்ந்த அடைக்கலம் அவர்தான் நம்முடைய கன்மலை. அந்த கன்மலைக்குள் நமக்கு ஒரு அடைக்கலம் இருக்கிறது. அந்த கன்மலை தான் நமக்காக கல்வாரியிலே பிளக்கப்பட்ட கன்மலை. ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேல் ஜனங்களோடு சென்ற ஞான கன்மலை கிறிஸ்துவே என்று சொல்லி. அந்த கிறிஸ்துவாகிய கன்மலை தான் அன்றைக்கு மோசேக்காக ஆண்டவர் பிளந்தார். அந்த கன்மலையின் வெடிப்பிலே அவனை வைத்து தன்னுடைய கரத்தினால் மூடிக்கொண்டார். இந்த காலை வேளையிலும் கூட நமக்கும் அவர் கன்மலையா இருக்கிறார். அவர்தான் நம்முடைய அடைக்கலம். அவருடைய காயங்களுக்குள்ளாக, பிளக்கப்பட்ட அவருடைய காயங்களுக்குள்ளாக நம்மை மறைத்து கொள்ளுகிறார். அவருடைய கரத்தினால் நம்மை மூடிக்கொள்ளுகிறார். ஒரு தீங்கும் அணுகாதபடி நம்மை காத்து கொள்ளுகிறார். அது மாத்திரமல்ல, நமக்கு அவர் உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறார். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை போல பரிசுத்தமுள்ளவர் இல்லை, உமை அல்லாமல் வேறொருவரும் இல்லை, எங்கள் தேவனைப் போல ஒரு கன்மலையும் இல்லை என்று சொல்லி அங்கே வேதம் சொல்லுகிறது. எங்கள் தேவனைப் போல ஒரு கன்மலையும் இல்லை. நம்முடைய தேவனைப் போல ஒரு கன்மலை இல்லை. அவர்தான் நமக்கு அடைக்கலம், அவர்தான் நம்முடைய மறைவிடமாயிருக்கிறார். அந்த கன்மலைக்குள் நம்மை மறைத்துக் கொள்ளுகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்றி நாற்பத்தி ஏழாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே உம்முடைய இரட்சிப்பின் மேல் ஆவலா இருக்கிறேன், உம்முடைய வேதம் என் மன மகிழ்ச்சி என்று சொல்லுகிறார். உம்முடைய ரட்சிப்பின் மேல் நான் ஆவலா இருக்கிறேன். காரணம், நீர்தான் என்னுடைய ரட்சிப்பு, நீர்தான் என்னை ரட்சித்தவர், என்னை மீட்டு எடுத்தவர். ஆகவே உம்முடைய வேதம் என்னுடைய மன மகிழ்ச்சி. அந்த வேத வசனம்தான் என்னை பாதுகாக்கிறது. அந்த வேத வசனம்தான் என்னை பாவ படுகுழியிலிருந்து தூக்கி எடுத்தது, என்னை விடுவித்தது. ஆகவே அந்த கன்மலையாகிய கிறிஸ்து அவருடைய வார்த்தையினால் தான் எனக்கு விடுதலை கிடைத்தது என்று சொல்லி இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய வேதம் தான் எங்களுடைய மன மகிழ்ச்சி. நாம் ஒவ்வொருவரும் சொல்லுவோம், உம்முடைய வேதம் என்னுடைய மன மகிழ்ச்சி, உம்முடைய ரட்சிப்பின் மேல் நான் ஆவலாயிருக்கிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, இஸ்ரவேலோ கர்த்தராலே நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கப்படுவான். நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேலோ கர்த்தராலே நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கப்படுவான். நாம் ஒவ்வொருவரும் கர்த்தராலே நித்திய ரட்சிப்பினால் ரட்சிக்கப்பட்ட ஜனங்களாக இன்றைக்கு நாம் காணப்படுகிறோம். காரணம், அவர் சிலுவையிலே நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார், நம்முடைய துக்கங்களை சுமந்தார், நம்முடைய பாவங்களை சுமந்தார். எல்லாவற்றையும் நமக்காக அவர் செய்து முடித்து விட்டார். ஆகவே நாம் என்றென்றைக்கும் சதா காலங்களிலும் வெட்கப்படவே மாட்டோம், கலங்கவே மாட்டோம். காரணம், அவர் நம்மை மீட்டு கொண்டார், அவர் நம்மை ரட்சித்தார். சங்கீதங்களின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. இங்கே தாவீது எழுதுகிறார், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தரை முதலிடமாய் வைக்கும் பொழுது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடும் பொழுது எல்லா ஆசீர்வாதங்களையும் ஆண்டவர் கூடுதலாய் கொடுக்கிறார். அதே நேரத்துல அவர் நம்முடைய வலது பாரசத்தில் இருக்கிறபடியினால் நாம் ஒரு நாளும் அசைக்கப்படுவதில்லை. ஆகவே இந்த காலை வேளையில சொல்லுவோம், ஆண்டவரே, நீர் என் கன்மலை, நீர் என் ரட்சிப்பு. அந்த கன்மலையிலிருந்து தான் ஆண்டவர் ஜனங்களின் தாகம் தீர்க்க தண்ணீரை கொடுத்தார். நமக்காக பிளக்கப்பட்ட கன்மலை. இந்த காலை வேளையில அந்த கன்மலையாகிய கிறிஸ்துவிலே நமக்கு ஒரு அடைக்கலம் இருக்கிறது. அவர் நம்முடைய உயர்ந்த அடைக்கலம். நாம் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. அந்த நம்பிக்கையோடு கூட நாம் முன்னேறி செல்வோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர், நான் அசைக்கப்படுவதில்லை என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இதுவரையிலும் பல சூழ்நிலைகளை பார்த்து அசைக்கப்பட்ட ஒரு நிலையிலே, தடுமாறி போற நிலையிலே காணப்படுகிற ஒவ்வொருவரும் இன்றைக்கு ஆண்டவரை பார்த்து, நீரே என் கன்மலை, நீர்தான் என்னுடைய ரட்சிப்பு, நீர்தான் என்னுடைய உயர்ந்த அடைக்கலம் என்று முழு நம்பிக்கையோடு கடந்து வந்து இனி நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லி கர்த்தருக்குள் திடப்பட்டு கொள்ள ஒவ்வொருவருக்கும் உதவிச்சு நீர் அப்படி செய்கிறபடியினாலும் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.